அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு. சமூக நீதி கிடைக்கச் செய்தது இஸ்லாம் செய்த பெரும் சாதனையாகும். இது அனைவருக்கும் சமநீதி கிடைப்பதற்காக ஒரு முழுமையான வரலாற்று ரீதியான முன்மாதிரியை அதை நிலைநாட்டி இருக்கின்றது. பொதுவான குடும்ப வாழ்வு மற்றும் சமூக வாழ்விலிருந்து ஆட்சி அதிகாரம் வரை ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அனைத்து மனிதர்களும் சமமானவர்கள் என்னும் கொள்கையை நடைமுறையில் அது கடைபிடித்து காண்பித்தது. ஒவ்வொரு மனிதனும் கண்ணியத்திற்கும் கௌரவத்திற்கும் உரியவர். அது மட்டுமல்ல, தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும், அவன் சிறியவனாக இருந்தாலும் சரி பெரியவனாக இருந்தாலும் சரியே எனும் கொள்கையையும் இஸ்லாம் நடைமுறைப்படுத்தி காட்டியது. இஸ்லாத்தின் வரலாறு இத்தகைய நடைமுறை முன்மாதிரிகளால் நிரம்பி கிடக்கின்றது. இஸ்லாமிய வரலாறு தொடர்பான எந்த ஒரு நூலை எடுத்துக்கொண்டாலும் அத்தகைய நிகழ்ச்சிகள் சிலவற்றை நாம் காணலாம். இங்கு சுருக்கமாக சிலவற்றை குறிப்பிடுகின்றோம். ஜைனப் பின் ஜஹஸ் மறைவு ஹிஜ்ரி இருபது. இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அத்தை மகள், உயர்குலமான குரைஸ் குடும்பத்தை சார்ந்தவர். பண்டைய காலத்தில் உயர்குல பெண்ணை ஓர் அடிமைக்கு திருமணம் செய்து கொடுப்பது கற்பனை செய்தும் பார்க்க முடியாத ஒன்று. அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய ஏற்றத்தாழ்வை களையவே ஜைனபை அபிசீனியா நாட்டைச் சேர்ந்த ஓர் அடிமையான ஜைத் பின் ஹாரிஸ் ரலி அவர்களுக்கு மணம் முடித்து கொடுத்தார்கள். அக்காலத்தில் இது மிகவும் புதுமையான புரட்சிகரமான நிகழ்ச்சியாகும். மக்காவில் உள்ள இறை இல்லமான கௌபா மிக புனிதமான வணக்கத்தலம் என அக்காலத்திலும் கருதப்பட்டது. அந்த வணக்க இல்லத்தின் முகட்டிற்கு உயர்குலத்தார் மட்டுமே ஏறிச் செல்லலாம் என்பது அக்கால மரபு. தாழ்ந்தவர்கள் என்று அவர்கள் எந்த மக்களை கருதினார்களோ அத்தகையவர்கள் இறை இல்லத்தின் முகப்பிற்கு செல்ல எவ்வகையிலும் அனுமதிக்கப்படவில்லை. இந்த பின்னணியில் இஸ்லாத்தின் சாதனையை பாருங்கள். மக்கா வெற்றிக்கு பிறகு இந்த மரபை உடைத்தெறிய வேண்டும் என்று அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்தார்கள். கருப்பு நிற நீக்ரோ அடிமையான பிலால் பின் ரபாஹ் ரலி அவர்களை கௌபாவின் முகட்டில் ஏறி நின்று பாங்கு சொல்லும்படி கட்டளையிட்டார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஆணைப்படி பிலால் ரலி அவர்கள் கௌபாவின் மீது நின்று பாங்கு சொன்னார்கள். அரேபிய வரலாற்றில் பண்டைய உலகின் முழு வரலாற்றிலும் அனைவரையும் திகைக்க வைத்த நிகழ்ச்சியாக இது அமைந்தது. அன்று இஸ்லாம் ஆட்சி பொறுப்பில் இல்லாதிருந்தால் கௌபாவின் மீது ஏறிய குற்றத்திற்காக நிச்சயமாக பிலால் ரலியை அக்கால மக்கள் கொலையே செய்திருப்பார்கள். அந்த மக்களுக்கு இது எவ்வளவு பெரிய திகைப்பை தந்தது என்பதை அன்று இஸ்லாமிய வட்டத்திற்குள் வராதவர்கள் செய்த விமர்சனத்திலிருந்து நாம் மதிப்பிடலாம். மக்கா நகரை சார்ந்த இத்தாபின் உசைத் கூறினார், என்னுடைய தந்தை மரணமடைந்து விட்டார் என்பதற்காக நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். அவர் உயிருடன் இருந்திருந்தால் இந்த அவலக்காட்சியை பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்குமே. ஹாரிஸ் பின் இசா என்பவர் கூறினார், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாங் சொல்ல வைக்க இந்த கருப்பு காக்காவை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா? அல் ஜாமியுல் அஹ்காமுல் குர்ஆன். நான்காம் ஹலிபாவான அலி இப்னு அபி தாலிப் அவர்களின் இரும்பு கவசம் காணாமல் போய்விட்டது. பிறகு அது கூபா நகரை சார்ந்த ஒரு கிறிஸ்தவரிடம் இருப்பதாக தெரிய வந்தது. இந்த விவகாரம் அப்போதுள்ள தலைமை நீதிபதி சுரஹ் பின் ஹாரிஸிடம் கொண்டு வரப்பட்டது. ஒரு சாதாரண குடிமகன் போல் அலி ரலி அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். அக்கவசம் தன்னுடையதான் என்று கூறி தன் மகனை சாட்சியாக குறிப்பிட்டார்கள். தந்தைக்காக மகனின் சாட்சி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டார். கலீஃபா என்பவர் ஆட்சியின் உச்சக்கட்டத்தில் இருப்பவர். அவரே நீதிமன்றத்தில் தம் வழக்கில் தோல்வியுற்றார். இந்நிகழ்ச்சி கிறிஸ்தவரின் உள்ளத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இஸ்லாமிய நீதிமன்றம் ஆட்சியாளரையும் சாதாரண குடிமகனையும் சமமாகத்தான் நடத்துகிறது என்பதை அவர் அனுபவ ரீதியாக கண்டார். பிறகு இக்கவசம் என்னுடையது அல்ல, ஹலீஃபாவுடையதான் என்று அவரே ஒப்புக்கொண்டார். இரண்டாவது ஹலீஃபா உமர் ஃபாரூக் அலி அவர்களின் ஆட்சி காலம். அமர் பின் ஆஸ் ரலி அப்பொழுது எகிப்தின் ஆளுநராக இருந்தார். ஒரு நாள் ஆளுநரின் மகன் ஒரு எகிப்தியரை கோபத்தில் சாட்டையால் அடித்து விட்டார். அந்த எகிப்தியர் மதினாவிற்கு வந்து உமர் அலி அவர்களிடம் முறையிட்டார். உமர் அலி அவர்கள் விசாரணையை மேற்கொண்டார். ஆளுநரின் மகன் நியாயமின்றி அந்த எகிப்தியரை அடித்துள்ளார் என்று தெரிய வந்தது. உடனே உமர் அலி அவர்கள் எகிப்துக்கு தம் அதிகாரி ஒருவரை அனுப்பி ஆளுநரையும் அவரது மகனையும் அழைத்து வந்தார். அவர்கள் மதினா வந்து சேர்ந்தவுடன் அந்த எகிப்தியரின் கையில் சாட்டையை கொடுத்து ஆளுநரின் மகனை அடிக்கச் சொன்னார். ஆளுநரின் எதிரிலேயே அவரின் மகனை அடிக்கத் துவங்கினார் எகிப்தியர். மகனின் உடம்பிலிருந்து ரத்தம் பீறிட்டு வழிந்தது. எகிப்தியர் அடித்து முடிந்ததும் ஹலீஃபா உமர் அலி அவர்கள் ஆளுநரையும் அவரது மகனையும் நோக்கி கூறினார்கள், மக்களை அவர்களுடைய தாய்மார்கள் சுதந்திர மனிதர்களாக பெற்றிருக்க அவர்களை நீங்கள் எப்பொழுதிலிருந்து அடிமையாக்க துவங்கினீர்கள்? பாலஸ்தீன் நாடு உமர் அலி அவர்களின் காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டது. வெற்றி கொள்ளப்பட்ட பாலஸ்தீனர்களுடன் உடன்படிக்கை செய்து கொள்ள ஹலீஃபா உமர் அலி அவர்கள் மதினா நகரை விட்டு புறப்பட்டார்கள். அப்போது அவர்கள் மிகவும் எளிய உடையிலேயே அணிந்திருந்தார். அவருடன் ஒரு ஒட்டகமும் ஒரு பணியாளும் இருந்தனர். உமர் அலி அவர்கள் தமது பணியாளரிடம் கூறினார்கள், நான் மட்டும் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டு நீ நடந்து வந்தால் நான் உன் மீது கொடுமை புரிந்தவனாவேன். நீ மட்டும் ஒட்டகத்தில் அமர்ந்து நான் நடந்து வந்தால் நீ என் மீது கொடுமை புரிந்தவனாகி விடுவாய். நாம் இருவரும் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து பயணம் செய்தால் இந்த வாயில்லாத பிராணியின் மீது நாம் இருவருமே கொடுமை புரிந்தவர்களாவோம். எனவே நாம் மூவரும் நேர அட்டவணை போட்டு பயணத்தை தொடர்வோம். அதன்படி ஹலீஃபா உமர் அலி அவர்கள் சிறிது தூரம் வரை ஒட்டகத்தில் அமர்ந்து வந்தார்கள். பணியாள் நடந்து வந்தார். அடுத்து பணியாளர் அமர்ந்து வந்தார். உமர் அலி அவர்கள் நடந்து வந்தார்கள். பிறகு இருவரும் நடந்து வந்தனர். இவ்வாறு மாறி மாறி பயணித்து வந்தனர். இவர்கள் பாலஸ்தீன் நாட்டில் நுழையும் போது பணியாள் ஒட்டகத்தின் மீதும் ஹலீஃபா நடந்தும் வந்த காட்சியை இவ்வுலகம் பார்த்தது.
இவ்வாறாக இஸ்லாம் சிந்தனை ரீதியான புரட்சியை ஏற்படுத்தியது. நடைமுறையில் அதற்கான வரலாற்று முன்மாதிரியையும் ஏற்படுத்தியது. மக்கள் இந்த இரண்டு வகையினாலும் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்டனர். இந்த புரட்சி எவ்வளவு அழுத்தமாக ஆழமாக வேரோடு இருந்தது எனில், ஆயிரம் ஆண்டுகள் கழிந்த பின்பும் உலகில் அதன் தாக்கங்கள் நீடித்திருப்பதை நாம் காண்கின்றோம். அல்லாஹ் நமது செயல்களை ஏற்றுக்கொண்டு அவனது ஜன்னத்துல் பிர்தௌஸில் நமக்கு இடம் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.